கு. ஜெயசீலன், மாநில கொள்கை பரப்பு செயலாளர்.
ஆமாம். ஏக இறைவனின் அருளால் உலகமெங்கும் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டும். வக்பு வாரிய திருத்தச் சட்டத்திற்கு எதிராக இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய தலைமையில் வழிகாட்டுதலின் அடிப்படையில் தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் மோடி கொண்டு வந்திருக்கின்ற இந்த மோசடி சட்ட திருத்தத்திற்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்து வருகின்றது. எனக்கு முன்பாக இந்த சட்ட திருத்தம் குறித்து நிறைய பேர் இந்த கருத்துக்களை பதிவு செய்திருக்கின்றார்கள். நீண்ட நேரம் வெயிலில் நின்று கொண்டிருக்கின்றீர்கள். எனவே இந்த சூழ்நிலையை கருதி ஒரு சில செய்திகளை மட்டும் சொல்லி என் உரையை நிறைவு செய்ய விரும்புகின்றேன். அன்பான உறவுகளே, உலக நாடுகள் முழுவதும் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் பயணம் செய்கின்றார். அரபு நாடுக்கு செல்கின்றார். அரபு சுல்தானை கட்டி பிடித்து கைகளை பற்றி கச்சா எண்ணெய் கேட்கின்றார். துபாய் நாட்டிற்கு சென்று துபாய் மன்னரை கட்டி அணைக்கின்றார். கெஞ்சி கூத்தாடி பெட்ரோலை எப்படியாவது அனுப்பிவிடுங்கள் என்று கேட்கின்றார். புருனே சுல்தானை சந்திக்கின்றார். அவரையும் கட்டிப்பிடித்து கச்சா எண்ணெய் அனுப்புங்கள் என்று சொல்கின்றார். ஆனால் இந்தியாவில் மட்டும் அவர் இஸ்லாமியர்களை காலில் போட்டு மிதிக்கின்றார். உலக நாடுகளில் இருக்கின்ற இஸ்லாமிய தலைவர்கள் அவருக்கு தேவைப்படுகின்றார்கள். இந்திய முஸ்லிம்களை கண்டால் அவருக்கு அருவருப்பாக இருக்கின்றது. பாகிஸ்தானில் இருந்து வந்தவர்கள் என்று அவர்கள் நாக்பூர் கும்பல், காவி கும்பல், ஆர் எஸ் எஸ் கும்பல் சொல்கின்றது. இதை எப்படி புரிந்து கொள்வது? நாம் வெளிநாட்டில் இருக்கின்ற அரபு நாடுகளில் இருக்கின்ற இஸ்லாமிய தலைவர்களை நரேந்திர மோடி கட்டி அணைத்து கெஞ்சி கூத்தாடுகின்றார். உள்நாட்டில் இருக்கின்ற தன்னாட்டில் இருக்கின்ற இஸ்லாமியர்களை அடித்து கொலை செய்கின்ற அளவிற்கு செல்கின்றார்கள் என்றால் இதற்கு பெயர் திருதராஷ்டிர ஆலிங்கனம் என்று சொல்வார்கள் வரலாற்றில். அதாவது வஞ்சமா வஞ்சகமாக கட்டி அணைத்து முதுகில் குத்துவது.
இதைத்தான் இன்றைக்கு இருக்கின்ற பாரதிய ஜனதா அரசு செய்து கொண்டிருக்கின்றது. ஏதோ இது இஸ்லாமியர்களை வஞ்சிப்பதற்காக வக்பு வாரிய சட்ட திருத்தம் கொண்டு வரவில்லை, அப்படி புரிந்து கொள்ளக்கூடாது. இந்திய அரசமைப்பு சட்டத்தின் மீது ஒரு மாபெரும் தாக்குதலை நரேந்திர மோடி அரசு செய்திருக்கின்றது. அதன் ஒரு பகுதிதான் வக்பு வாரிய திருத்த சட்டம். இது திருத்த சட்டம் அல்ல, திருட்டு சட்டம். இது இந்து அறநிலையத்துறை என்று தமிழ்நாட்டில் இருக்கின்றது. இந்த இந்து அறநிலையத்துறைக்கு நீங்கள் அதிகாரியாக போக வேண்டும் என்றால், வேலைக்கு செல்ல வேண்டும் என்றால் சைவமா வைணவமா என்கின்றதற்கு நீங்கள் விளக்கமெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். அந்த சைவ வைணவத்திற்கு தலைவராக இருக்கின்ற ஐயா சேகர் பாபு இருக்கார் இல்லையா, அவர் சார்ந்திருக்கின்ற அமைச்சராக இருக்கின்ற இந்து அறநிலையத்துறை நீங்க வேலைக்கு செல்ல வேண்டும் என்றால் கட்டாயமாக நீங்கள் இந்துவாக இருந்தால்தான் நீங்கள் தேர்வே எழுத முடியும். இந்து அறநிலையத்துறைக்கு வேலைக்கு செல்ல வேண்டும் என்றால் நீ தேர்வு எழுதுவதற்கே இந்துவாக இருக்க வேண்டும் என்றால் பிறகு என்ன மசூதுக்கடா வக்பு வாரிய சட்ட திருத்தத்துல வந்து இந்துவும் இருக்கலாம், நீ எதுக்கு கொண்டு வந்த சட்டத்துல? எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் இது! பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக ஒரு இஸ்லாமியர்களை கொண்டு வருவியா? இந்தியாவின் குடியரசுத் தலைவராக இஸ்லாமியராக ஒருத்தர் வர முடிகின்றது, ஏன் பாரத பிரதமராக வர முடியவில்லை இதுவரை விடுதலை பெற்ற இந்தியாவில்? யோசித்து பாருங்க. ஏனென்றால் இஸ்லாமியர்களையும் பட்டியல் சமூகத்தவரையும் இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கின்ற காங்கிரஸாக இருந்தாலும் சரி, பிஜேபியாக இருந்தாலும் சரி, எந்த கட்சியாக இருந்தாலும் இரண்டாம் தர குடிமக்களாகத்தான் பார்க்கின்றார்கள். இதுதான் உண்மை. எப்படி பட்டியல் சமூகத்தின் மக்கள் பஞ்சமி நிலங்கள் வரலாற்று ரீதியாக பிடுங்கப்பட்டதோ அதே போல இன்றைக்கு இஸ்லாமியர்களின் வகுப்பு வாரிய நிலங்கள் இன்றைக்கு பிடுங்கப்படுவதற்காகத்தான் இந்த திருட்டு சட்டத்தை இந்த நாக்பூர் கும்பல் கொண்டு வந்திருக்கின்றது. மாநில வகுப்பு வாரிய ஆணையம் என்று இருக்கின்றது, மத்திய வகுப்பு வாரி கவுன்சில் என்று இருக்கின்றது. அந்த மத்திய வகுப்பு வாரி கவுன்சிலில் இருபத்தி ரெண்டு பேர் உறுப்பினராக இருக்க வேண்டும் என்கின்றது அடிப்படை விதி. அந்த இருபத்தி ரெண்டு பேரில் இனிமேல் பனிரெண்டு பேர் இஸ்லாம் அல்லாத இந்துக்கள் இடம்பெறலாம் என்று அந்த சட்ட திருத்தம் சொல்கின்றது. அதே போல மாநில வகுப்பு வாரிய போர்டு, அதில் ஆணையராக இஸ்லாமியர் கட்டாயம் இருக்க வேண்டும், உறுப்பினர்கள் அத்தனை பேரும் இஸ்லாமியர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்பது விதி. அதை மாற்றி இனி மாநில வக்பு வாரிய போர்டில் ஏழு பேர் இஸ்லாமியர் அல்லாதவர்கள் வரலாம். இதுல என்ன கொடுமை தெரியுமா? வகுப்பு சொத்து என்பது அதன் உரிமையாளர் என்பவன் ஏக இறைவன் அல்ல.
இதை இந்திய உச்ச நீதிமன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் எட்டாம் ஆண்டு ஒத்துக்கொண்டிருக்கின்றது. சட்ட திருத்தத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு இந்திய உச்ச நீதிமன்றம் வகுப்பு சொத்துக்கள் என்பது அது இஸ்லாமியர்களுக்கு மட்டுமே உரித்தானது. இறைவன் பெயரால் இறை இறை தொண்டுக்கு ஒரு இறைநேசர் சொத்துக்களை கொடுத்து விட்டால் அந்த சொத்தை மீண்டும் அவர் கேட்டாலே திரும்ப பெற முடியாது என்பது விதி. ஏனென்றால் அந்த சொத்துக்கு உடைமையாளன் ஏக இறைவன் அல்ல. இது நம்பிக்கை. இஸ்லாமிய மக்களின் மத நம்பிக்கையில் கை வைக்கின்றது இந்த பாரதிய ஜனதா அரசு. தொடர்ச்சியாக இஸ்லாமியர்களை வந்தேரிகளாக சொல்கின்றது இந்த சங்கி கும்பல். உண்மையிலேயே கைபர் போலன் கணவாய் வழியாக வந்தவர்கள் தான் நாக்பூர் கும்பல். இந்த மண்ணின் மைந்தர்கள் எங்கள் இஸ்லாமிய சொந்தங்கள். ஊரும் சேரியும் இன்று வரை பிரிந்து கிடக்கின்றது. சேரியைச் சேர்ந்தவனை பள்ளன் பறையன் என்று தமிழ் சமூகம் அடையாளப்படுத்துகின்ற பொழுது பள்ளிவாசல் தான் வாங்க அத்தா என்று என்னை வாரிக்கொண்டு நான் இஸ்லாமியனாக மாறின போது என்னை அத்தா என்று அழைத்தது இந்த பள்ளிவாசல். டே பல்லா பறையா, கோயிலுக்கு நுழையாதே, தோளில் துண்டை போடாதே, இடுப்புக்கு கீழே வேட்டியை வந்து அவுத்து விடாதே என்று என்னை சுய அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி வெட்டி கொலை செய்த பொழுது தேவாலயம் தான் என்னை கட்டி அணைத்து என்னை ஃபாதராக பாதிரியாக மாற்றி அழகு பார்த்தது. அதனால் தான் இந்த மண்ணின் மைந்தர்கள் தமிழர்களாகிய நாங்கள் இந்திய துணைக்கண்டத்தில் ஒவ்வொரு தேசிய இனத்தின் மக்கள் சாதி ரீதியாக நாங்கள் ஒடுக்கப்பட்ட பொழுது நாங்கள் தான் அல்லாஹ் எங்களை காப்பாற்றுவார், இயேசு எங்களை காப்பாற்றுவார்கள் என்று மார்க்கத்தை தழுவினமே தவிர நாங்கள் பாகிஸ்தானிலிருந்து வந்தவில்லை. எங்களை யார் விரட்டி அடிக்க நினைக்கின்றார்களோ இந்த பாரதிய ஜனதா கும்பல், ஆர் எஸ் எஸ் கும்பல், நாக்பூர் கும்பல் நீந்தரா வந்தேறி, நாங்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள். எனவேதான் அவன் உயிர் நாடியாக இருக்கின்ற இறைவன் சொத்தை, ஏக இறைவனுக்கான வகுப்பு சொத்தை ரியல் எஸ்டேட் முதலாளிகளுக்கு, அரசியல்வாதிகளுக்கு தூக்கி கொடுப்பதற்காக இந்த திருத்த சட்டத்தை திட்டமிட்டு நம் மீது திணித்திருக்கின்றார்கள். இது இந்திய அரசமைப்பு சட்டத்தின் மீது பாரதிய ஜனதா நரேந்திர மோடி அரசு நடத்துகின்ற தாக்குதல். இந்த நாட்டின் மீது நம்பிக்கை கொண்ட இறையாண்மை கொண்ட மக்கள் மீதான தாக்குதல். இது வகுப்பு வாரிய சட்ட திருத்தம் என்பது இஸ்லாமியர்களை மட்டும் பாதிக்கவில்லை. பாபா சாஹேப் அம்பேத்கர், டாக்டர் அம்பேத்கர் அவர்களால் இந்திய அரசமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்ட அந்த சட்டத்தையே அடித்து அதன் அடித்தளத்தை, இந்த நாட்டின் ஜனநாயக மாண்பை, இந்த இந்த நாட்டின் இறையாண்மை மீது ஒரு மிகப்பெரிய யுத்தத்தை தொடுத்திருக்கின்றது நரேந்திர மோடி அரசு. இதற்கு எதிராக இஸ்லாமியர்கள் அல்ல, இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், இந்திய துணைக்கண்டத்தில் வாழ்கின்ற அனைவரையும் நீங்கள் எந்த மார்க்கத்தை சார்ந்தவர்களாகவும் இருக்கலாம், எந்த இறை நம்பிக்கை வழிபாட்டை பின்பற்றுகின்றவர்களாக இருக்கலாம். ஆனால் நாம் அத்தனை பேரும் ஒன்றுபட்டு இந்திய நாட்டை சார்ந்த மக்கள், குடிமக்கள் நாங்கள் அனைவருக்கும் எதிரானது இந்த பாரதிய ஜனதா என்பதை, அதற்கு மாற்றான தீர்வை என்பதை முன்வைப்பதற்கு நாம் ஒன்று கூட வேண்டிய ஒரு நிர்பந்தத்தை நரேந்திர மோடி அரசு, பாரதிய ஜனதா அரசு நமக்கு மீது திணித்திருக்கின்றது. இது இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டம் என்று தயவு செய்து நீங்கள் தவறாக புரிந்து கொள்ளாதீர்கள். இன்றைக்கு வக்பு சொத்துக்களை அதிக அளவில் ஆக்கிரமிப்பு செய்திருக்கின்ற ரெண்டு மாநிலம், ஒன்று பஞ்சாப், இன்னொன்று ஹரியானா. அதை போலவே தமிழ்நாட்டில் இந்த திருட்டு திராவிட கும்பல், நாங்கள் தான் இஸ்லாமியர்களின் பாதுகாவலன். ஒவ்வொரு ஒவ்வொரு முறையும் நோன்பு நெருங்கும் போதெல்லாம் தலையில குல்லா போட்டுக்கிட்டு நோன்பு கஞ்சி குடிக்க வருவாங்க. இவங்க தலையில இவங்க குல்லா போடல, உங்க தலையில குல்லா போட்டுக்கிட்டு இருக்கிறான். இஸ்லாமிய தலையில் குல்லா போட்டுக் கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கு மம்தா பானர்ஜி வீர மங்கை, அவருடைய அவருடைய கொள்கை மீது, அரசியல் மீது நமக்கு ஆயிரம் விமர்சனம் இருக்கின்றது, அது வேறு. இன்றைக்கு மேற்கு வங்கத்தின் முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்கள் அறிவித்திருக்கின்றார், வக்பு வாரிய சட்டத்தை ஒருபோதும் மேற்கு வங்கத்தில் நாங்கள் அமல்படுத்த மாட்டோம். இந்த தெம்பும் திராணியும் பெரியாரின் பேரன், அண்ணாவின் வாரிசு, நாங்கள் திராவிட மலைகள் என்று சொல்லிக்கொண்டு நம்மளை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்ற அறிவாலய கும்பல், அதன் தலைவராக இருக்கின்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, மம்தா பானர்ஜிக்கு இருக்கின்ற துணிவும் ஆண்மையும் நேர்மையும் உங்களுக்கு இருக்கின்றதா என்கின்ற கேள்வி இன்றைக்கு எழுகின்றது. இந்த சட்டமன்றத்தில் நீங்கள் தீர்மானம் போட்டிருக்கின்றீர்கள். அதே சட்டமன்றத்தில் வக்ஃபு வாரிய சட்டத்தை நாங்கள் ஒருபோதும் தமிழ்நாட்டில் அமல்படுத்த மாட்டோம் என்று உங்களுக்கு சொல்வதற்கு நேர்மையும் துணிச்சலும் இருக்கின்றதா கருணாநிதிக்கு? ஒரே வேறுபாடுதான், அதிமுக நேரடியா போய் விமான நிலையத்துல காலில் விழுகும், நரேந்திர மோடி காலில். அறிவாலயத்துக்கு அண்டர் அரியா அறிவாலயத்தின் அண்டர் கிரவுண்ட்ல மோடியை உட்கார வச்சு மொத்த குடும்பமும் காலில் விழுந்து கும்பிட்டு விழுகும் திமுக. இதுதான் ரெண்டு பேருக்கும் வேறுபாடு, இதுதான் வேறுபாடு. எனவே ஒருபோதும் இஸ்லாமியர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்பது பாதுகாவலனாக இருந்தது கிடையாது. ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைவு செய்கின்றேன் நண்பர்களே. தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் வக்பு சொத்துக்களை ஆட்டையை போடுவதற்கு ஆக்கிரமிப்பு செய்து கொண்டு வைத்திருக்கின்றார்கள் ரியல் எஸ்டேட் முதலாளிகளும் அரசியல்வாதிகளும். ஒருவன் இப்ப நான் இஸ்லாத்திற்கு மாறிவிட்டேன் என்று வைத்துக் கொள்வோம். நான் இஸ்லாத்துக்கு மாறி உடனே நான் ஒரு பத்து கோடி ரூபாய் சொத்தை நான் வகுப்புக்கு கொடுக்க முடியாது. நான் இஸ்லாத்திற்கு மாறி ஐந்து ஆண்டுகள் ஆன பிறகுதான் நான் இஸ்லாத்தை இஸ்லாத்திற்கு மதம் மாறி ஐந்து ஆண்டுகள் மாறிய ஓடிய பிறகுதான், கடந்த பிறகுதான் வகுப்புக்கு இறைவனுக்கு நான் இறை கொடையாகவே கொடுக்க முடியும். இது அடிப்படை விதி. நீ எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் மதம் மாறியவுடன் உன்னால் இறைவனுக்கு போய் சொத்தை நீ நன்கொடையாக கொடுக்க முடியாது. ஆனால் பனிரெண்டு ஆண்டுகள் வக்பு வாரிய சொத்தை நீங்கள் பொய்யாக ஆவணம் தயாரித்து அதை எப்படியாச்சும் சுருட்டிக் கொள்வதற்கு முயற்சி செய்து பனிரெண்டு ஆண்டுகள் நீங்கள் தொடர்ச்சியாக பயன்படுத்தி விட்டால் இந்த புதிய சட்டத்தின்படி அது ஏக இறைவனின் சொத்து அல்ல, ஆட்டையை போட்ட எனக்கு உள்ள சொத்து சட்டம் சொல்கின்றது. வக்ஃபு வாரிய ஆணையத்தை ஆணையர் வக்ஃபு வாரியத்தில் இருக்கின்ற ஆணையர் எடுக்கின்ற முடிவேதான் இறுதி முடிவாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரும் அவரே இனிமே இறுதி முடிவு எடுப்பார் வக்ஃபு வாரிய சொத்தை. மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்? இங்க இருக்கிற பிரச்சனை புதுக்கோட்டையில இதே இடத்துல வேணாம் பொதுக்கூட்டம், இந்த பிஎல்ஏ ரவுண்டானாவில் போய் போட்டோம்னா நாங்களே பேசி நாங்களே கைதட்டி நாங்களே சிரிச்சிட்டு போக வேண்டியதா இருக்கு. எல்லா பிரச்சனையும் மக்களுக்காக போராடுவதுதான். தயவு செய்து இந்த இடம் வேண்டாம், எங்களுக்கு சின்னப்பா பூங்கா கொடுங்கள், அம்மா உணவகத்திடம் கொடுங்கள், அதே போல காந்தி பூங்காவிடம் கொடுங்கள் என்று தொடர்ச்சியா நாங்க மாவட்ட நிர்வாகத்திற்கும் காவல்துறைக்கும் நாங்க கேட்டுக்கிட்டே இருக்கோம், தொடர்ச்சியா கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதை முடிவு செய்ய வேண்டியது வருவாய்த்துறை அதிகாரிகள், ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் தான். அவங்க தான் எந்த இடத்துல வந்து கூட்டம் நடத்தலாம் என்பது அவங்க தான் முடிவு செய்யணும். அவங்களுக்கு தான் அந்த அதிகாரம் இருக்குது. காவல்துறை என்பது பாதுகாப்பு வழங்குவதற்கு தான். ஆனால் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் நடந்த கூட்டத்தில் பொதுக்கட்சி அனைத்து கட்சி நாங்கள் கலந்துருக்கிறோம். எங்க கட்சியின் மாவட்ட செயலாளர் வாசிநாதன் போய் கலந்து கொண்டு பதிவு செய்கின்றார். இந்த இடம் வேண்டாம், மக்களுக்கு யார் என்ன கூட்டம் நடக்குது என்றே தெரியவில்லை, தயவு செய்து அம்மா உணவகத்திடம் அனுமதி கொடுங்கள், காந்தி பூங்காவிடம் அனுமதி கொடுங்கள் என்று கேட்டால் மாவட்ட ஆட்சித்தலைவர் அனுமதி தந்து விடார். இங்க இருக்கிற டிஎஸ்பி மறுக்கிறார். அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் முடியாது. டிஎஸ்பி என்ன வருவாய்த்துறை அதிகாரியா? உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறது தானங்க உங்க வேலை. உங்க வேலை என்ன? சட்ட ஒழுங்கை பாதுகாப்பது. கூட்டம் நடத்துறவன் கலவரம் பண்றானா இல்லையா என்று கலவரம் செஞ்சானா நாலு அடியை போட்டு கைது செஞ்சு சிறையில போட்டுங்க, நீதிமன்றத்தில் வழக்கு சந்திக்கலாம். இந்த இடத்துல தான் கூட்டம் நடத்தணும்னு சொல்வது வருவாய்த்துறை அதிகாரிகள். நீங்க எப்ப மாறினீங்க? யாருக்காக பொதுக்கூட்டம்? இந்த பொதுக்கூட்டம் மக்களுடைய பிரச்சனைக்கு. அப்ப மக்களுடைய பிரச்சனையை மக்கள் மத்தியில் தான் பேச முடியுமே தவிர லேகிய வியாபாரி மாதிரி எங்கேயோ போய் நான் வித்துக்கிட்டு தெரிய முடியாது. எதற்கு இது? காங்கிரஸ் கட்சிக்கு புது பஸ் ஸ்டாண்ட்ல எப்படி நீங்க அனுமதி கொடுக்குறீங்க? விடுதலை சிறுத்தைகளுக்கு எப்படி நீங்க தொடர்ச்சியா நீதிமன்றத்துக்கு எதிர்த்தாப்புல எப்படி நீங்க அனுமதி கொடுக்குறீங்க? அப்ப ஆளுங்கட்சி ஆதரவோட எந்த நாய் வந்தாலும் அவனுக்கு நீங்க வந்து நீங்க பாதுகாப்பு கொடுப்பீங்க, அனுமதி கொடுப்பீங்களா?
தயவு செய்து நீங்க உங்க காவல்துறை அதிகாரிகளே, நண்பர்களே, உங்கள் மீது எங்களுக்கு பெரிய மதிப்பு மரியாதையும் இருக்கின்றது. பொதுமக்களுக்காக தான் எந்த நாளைக்கு நாளைக்கு உங்களுக்கு ஒரு சிக்கல் வந்தால் முதலில் முதலில் நாம் தமிழர் கட்சி குரல் கொடுத்து உங்களுக்காக போராடும். இன்று வரை காவல்துறைக்கு ஏன் சங்கம் வைக்கின்ற அனுமதி கொடுக்கவில்லை என்று தொடர்ச்சியாக பேசி வருவது நாம் தமிழர் கட்சியும் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானும். எல்லாரும் சங்கம் வைக்கிறான், காவல்துறைக்கு சங்கம் வைக்கின்ற யூனியன் வைக்கின்ற அனுமதியை கொடு என்று பேசி வருகின்றார். நீங்க என்ன பண்றீங்க? இந்த ஆளுங்கட்சிக்கார பயல்களுக்கே ஜால்ரா போட்டு தெரியுறீங்க. தயவு செய்து நீங்கள் எங்களுடைய கோரிக்கையாக மன்றாடி கேட்கின்றோம். சின்னப்பா பூங்கா மட்டுமல்ல, அம்மா உணவகத்திடம் கொடுக்க வேண்டும், காந்தி பூங்கா இடத்தில் கொடுக்க வேண்டும். உங்களுக்கு எந்த சிக்கலும் இல்லாமல், பொதுமக்களுக்கு தொந்தரவு இல்லாமல் கூட்டம் நடத்த வேண்டிய பொறுப்பு நாம் தமிழரின் பொறுப்பு என்று இந்த இடத்தில் கேட்டு, இந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்டம் அல்ல, இந்த திருட்டு சட்டத்தை கொண்டு வந்திருக்கின்ற மோடி என்கின்ற மோசடி பாசிச அரசின் சட்டத்தை இந்த திராவிட மாடல் அரசு, நாங்கள் இஸ்லாமிய பாதுகாவலன் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த அரசு, மம்தா பானர்ஜி சொன்னது போல தமிழ்நாட்டில் நாங்கள் எந்த சூழ்நிலையும் அமல்படுத்த மாட்டோம் என்று நீங்கள் உறுதியளிக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.